ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா தட்டு நறுக்கிற மிஷின் தான் இது. இப்போ தான் புதுசாக வாங்கினுக்குது பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஆரம்பிக்க பாருங்கள். எல்லாமே மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. வச்சுட்டு மோட்டர் ஸ்டார்ட் பண்ணுறது அவ்வளோதானே. எலுமிச்சம் வைக்கிறதா
கீழே வைக்கிறது இங்கே வைக்கிறது.
அப்படியே வை, மேலே வைங்க. இது எவ்வளோ ரேட்டுமா இது இந்த மிஷினு?
இருபத்தி ரெண்டாயிரத்தி
இருபத்தி ரெண்டாயிரமா?
ம் இருபத்தி ரெண்டாயிரம்.
வெய்யி இப்போதைக்கு வெய்யி வச்சுட்டு அதுக்கப்புறம்
மிஸ்ஸு நீ சுவிட்சு போடு, நான் தட்டு எடுத்துன்னு வரேன்.
ம் ஊதுபத்தி கல்புரேட்ண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் தட்டு விட்றது. இங்கே இந்த இடத்துல இதில் விட்டிங்கன்னா அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் வந்து இது வழியாக பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டோம். இது அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வரும். இது கொஞ்சம் பெருசாக வரும் இந்த பக்கம் வச்சுக்கினா. இது சென்டரில் வந்து நியூட்ரலு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக வரும். இது ஏன் கவர் போட்டு கட்டுறதுன்னா இந்த மாதிரி போயிடக்கூடாதுன்றதுக்காக, இப்படி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கவர் போட்டு கட்டி வச்சுருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா மோட்ரு. கற்பூர ஊதுபத்தி எட்டுனாங்க. இங்கே இருக்க மாட்டேங்குதா இது? ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தட்டு கட் பண்ணி மாட்டுக்கு வச்சு பார்ப்போம் ஃபஸ்ட்டு எப்படி சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு மா ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது மேலே இருக்கிறது அட்டைப்பட்டி என்னன்னு சொல்லிட்டு ஊதுபத்தி கற்பூரம் அதுக்கு தான் நினச்சிக்கணும்.
என்ன அது ஆட்டை போட்டியே? நீ பார்த்து
கீழே வச்சு பார்த்தாடிங்க, காட்டு கற்பூரம். ஃபஸ்ட்டு ஊதுபத்தி காட்டிங்க.
நிதானம் நிதானம், மெதுவாக சுற்றுங்க.
எங்கப்பா சரோஜ்?
கீழே அங்கேயே எங்கன்னா இதை அந்த செவுத்தானே செவுத்தானே வை,
சரோஜ் இடம் இல்லை.
அந்த க இதில் வை, அப்படி வச்சு விடு. மிஷின் மேலே வைக்க முடியாது, மிஷின் அதிர்ச்சிகள்லாம் விழுந்து போயிடும். சின்னதாக ஹோல்ஸ் அந்த செங்கல் என்ன சொல்லி கல்புரா வீட்டு. இதுக்கு ஒரு ட்ரே வேணுமே, அதை தட்டு கட் பண்ணுறதுக்கு அதில் வச்சுக்கலாமா? இருங்க, தட்டு எட்டுன்னு வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி மாடு ஃபஸ்ட்டு எப்படி சாப்பிடுன்னு தெரில. இந்த மாதிரி இப்போ இந்த கட் பண்ணி போடுறதுனால பார்த்திங்கன்னா தட்டு வந்து வேஸ்டேஜ் வந்து கம்மியாகும். இல்லைன்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பாருங்கள் தட்டு இந்த மாதிரி மாடு விட்டுருது எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். ஆ என்னத தட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் எட்டுவா. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மேலே கொண்டைட்டில் மட்டும் சாப்பிட்டு நிறைய இந்த மாதிரி தட்டு வந்து வேஸ்ட் ஆகுது பாருங்கள். இதே வந்து மிஷினில் நம்ம விட்டோங்கன்னா தட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாகுது. வேஸ்டேஜ் ஆகிறதுலன்றாங்க. ஏன் போதுவா இப்போதைக்கு? அது போதாதா தட்டு?
தூக்க முடியல. நபுறியா?
ம் கல்புரம் ஆகிட்டு இருங்க.
ஆ போன கூட எந்த எந்த கொடு, மஞ்சள் நிற்கணுமா?
யார் ஃபோனு? இதிலே பண்ணு.
இதை கொடு, அந்த வீடு எடு.
தட்டு பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சுவிட்சு போடுங்க. அப்படி தூரமாக நின்று விடுங்க.
ஆ
தூரமாக நின்று விடு, கையை தூரமாக வச்சுக்கோ. ஆ சுவிட்சு போட்டு ஒன்றும் ஒன்றும் இல்லை.
ஏ தட்டு வரும்போது நான் நவுத்தி வை, என் உழுதுன்னு பாரு.
ஆ ஆ
ஆஃப் பண்ணிட்டு தான் தூக்கணுமா?
இல்ல,
அது அது எல்லாமே ஃபஸ்ட்டு எடுத்து போடு. கீழே கத்துனாதா
இது இனிமேல் நம்ம இப்படி திருப்பி நீ செவுத்தோர வச்சுக்கணும்.
ஆ,
எப்படி
இது தாத்தா விடுற மாதிரி செவுத்தோர வைக்கணும். வேஸ்ட் ஆகுது பாரு.
அது கோமிட்டு.
வேஸ்ட்டுனா இதுலலாம் உழுதில்ல, கோமித்தில் தின்னா
அதுதான் செவுத்தோர திருப்பிக்கணும்.
இல்லை. அது ப கொஞ்சம் சுத்தமான இடத்துல வைக்கணும். கீழே கோமி
ஏய் ஏய் ரோஸு, அத்தை என்ன பை போட்டு சொன்னாங்களே
மிஷினை இப்படி திருப்பி இப்படி வச்சா உழாது.
அப்படி வச்சிங்கன்னா இடம் பத்தாது.
பை.
அதுக்கு தான் சார்.
எப்படி ஆட மாத்தாது?
சரி, பை கட்டிக்கலாமா பாரு இல்லைண்ணா அதுக்கு.
அது நந்தினி அப்படித்தானே கோமினா தின்னுமா?
ஏ அதை விடு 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 விடு. அவங்களும் வாங்கிக்கிறாங்களா?
அவன் சொன்னான்.
பை ஒன்று கட்டிக்கலாமா பாரு இதுக்கு மேலெல்லாம். இந்த மிஷினில் மாவு அரைக்கிறீங்களே, அந்த மிஷினில் பை கட்டி விட்றேன்.
ரொம்ப முத்தன் தொட்டு இருந்தா கூட கட் பண்ணிடுது ரோஸு.
ஆ
ம்
ஏ இப்ப நான் அத்தை இந்த இதா ஜொலாய் ஜொலாய் லக்கி
ஆ அது
ஆ அந்த மாதிரி வச்சு பையில் பிடிச்சிக்கலாம்.
ஏய் ஒருத்தர் புடிச்சுக்கணும்.
ஆமாம், அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம்.
புஷ்கா பயப்படுவீங்க.
ஆமா,
சரி, தின்னுதா?
தின்னுதான். எவ்வளோ நோவாம கட் பண்ணி வைக்கணும். மோந்து பாரு பத்தியா?
ஏன் தின்ன மாட்டேங்குது?
அது அது சாப்பிட்டு பழக்கலாம்ல.
பழக்கம் இல்ல.
நீ தட்டு தானே.
அது இருந்தா தெரியல.
நம்ம மாட்டு கொஞ்சம் எடுத்து வை.
ஏ அது அதே பார்த்துட்டு போடு.
எவ்வளோ இருந்தா கட் பண்ணு.
ஆ ஆ ஏய் நான் போட்டு தான் வாங்க இத.
ம் மூணு மா ஏ ஏ நாக்கிலே வெளியே தள்ளுது பாரு, நாக்கிலே வெளியே தள்ளுது பாரு.
இத போட்டு. ஆ ஏ சாப்பிடுறது இல்ல, தின்னுது.
ஏய்,
தின்னு தின்னு தின்னுது.
அது பயம்.
இப்போதான் சாப்பிடுது அது. இப்போதான் ஃபஸ்ட்டு. இப்போ எத்தனை நாளாக நீட் நீட்டாக சாப்பிட்டு அதுக்கு வைக்கிறியா? அந்த கொம்பு மாட்டு கொஞ்சம் வை. பையில் பிடிச்சிங்கன்னா வேஸ்ட் ஆகிறதில்ல. ஆனால் ஒரு ஆள் பிடிச்சிக்கணும்.
செவுத்தோர வச்சா ஒரு பிரச்சனையும் இல்லை.
செவுத்தோரத்தில் வச்சு எப்படி மா இடம் பத்துமாங்க?
தாத்தா விட்டாலும் அப்படித்தான் வச்சுங்கிறாங்க.
சரி பாரு, அங்கே பாருங்க.
ஏய் கம்முனு பையிலே புடிச்சாங்களா எனக்கு? யாரு கம்மியாகுமா?
பூசா பையில் போட்டுங்கன்னா பிரச்சனை இல்லை.
ஒரு பையன் அப்பா வந்து வச்சுக்கிட்டு அதை எதுக்கு அவரா போடுவாங்க.
போது விடு, அப்புறமேட்டு கட் பண்ணிக்கலாம். ஏ
இன்னும் மாட்டுக்கு ரெண்டு மாட்டுக்கு வேணாமா?
இப்போ ஒரு செம்ம கட் பண்ணி
ஆ, இவர் வந்து பா இன்னும் கம்மியாக தான் வலிமானா.
தென்னுது
ஒண்ணு கட் பண்ணி வச்சுக்க கூடாதா?
ஆ
பாருங்க, ஃபுல்லாக இதெல்லாம் கட் பண்ணாமல் போட்டதெல்லாம் மிஷின் இல்லாமல் எவ்வளோ வேஸ்ட் ஆகினுக்குது பாருங்கள்.
அது ஒரு வேலை. ஆனா
இவ்வளோ இவ்வளோ தட்டு வந்து வேஸ்ட்டு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுறதுனால வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுனால எல்லாம் நைஸ் ஆகிடுது.
மா
வேறு வேறு அது எல்லாமே கட் பண்ணிடலாமா? ஏ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுது அது. இதுவும் வந்து உள் உள்ளே வச்சு பாரு,
இந்த உள்ளே வச்சிடறேன் சாப்பிடு. இது கொஞ்சம் பழகணும்.
பழகம்னா சாப்பிடுது. அது இறைக்காம தான் சாப்பிடுது.
மா, உன் மாட்டை கூட்டிட்டு அங்க வச்சுங்க கூடாது.
பெருமாட்டா இருக்கட்ட கிரேடு நாலு தூக்கின்னு வந்துரு. கிடக்குதாங்க.
இதுலேயே வைக்கிறீங்களா?
ரொம்ப பொடி இது, ஆட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
மாடு சாப்பிடுமா?
ஆடு கூட இதான் வைக்காது,
இதான் நான் பளிச்சு நக்கி பிடிச்சாட்டுங்க பாருங்க. இது ஓரளவுக்கு சாப்பிட்ருச்சு இதுவும் பாதி.
சாப்பிட்டு அது எடுத்து போற கொண்டு போட்டு வந்துருங்க. இப்பதான் கொஞ்சம் பழகிறதையும் கஷ்டம்தான்.
ம்
ஏ தட்டு தானே இதாலே அது மெஷின்ல நசுக்கி வருது இல்ல,
டேஸ்ட் கம்மியா இருக்குங்க.
அதே டேஸ்ட் தான் வரும். ஒரு வாசனை அடிக்காதா?
ஏய், வாய்க்கு நோவா நான் காட்டி நடிக்க வச்சுக்கிறேன் தின்னு.
திடீர்னு நீ நீட்டை கொடுத்துட்டு ஜோட ஜோட பண்ணா என்ன பண்றது?
அது தின்னு நம்மளுது இன்னும் கொஞ்சம் வரலாம்.
அது பாதி தாங்குது.
பரவாயில்ல, அதுவுமே தின்னு நல்லா இருக்குதான். தலையாட்டுதாங்க பார், நல்லா இருக்குதான், நல்லா இருக்குதா? ஆட்டுக்கு வச்சு பாரு, தின்னுதானே.
ஏன் மோந்து மோந்து பார்க்குதா? மோந்து மோந்து பார்க்குதா அது.
சரி, ஆட்டுக்கு வச்சு பார்க்கலாம்.
ம்
மாப்பிள்ளைங்களுக்கு வேணாம்.
சாமி பார்த்துட்டாங்களா?
ஆ
சரியான மழையா, அதுக்கு ஏறலையா நின்றுக்கிறாங்க.
ஆ ஆ
பெரிய ஆட்டுக்கு வைக்கலாம்.
ஒரு மணிக்கு தான் மழை விட்டுச்சு.
பெரிய பெரிய ஆட்டுக்கு பெரிய ஆட்டுக்கு எடுத்து வைக்கலாம்.
ஒரு மணிக்கு மேலே தான் மழையாருனுங்க. சாமி பார்த்துட்டு நைட்டுக்கு இறங்கிடுவோங்க.
ஆ
பார்த்துட்டாங்களா?
இப்போ சாமி பார்த்துட்டாங்க, தப்பிச்சிங்க.
ஆ
நீங்க வாங்க. கரெக்டா மலைக்கு அந்த சாமி போனதப்ப நீ இந்த தப்பா பரவாயில்ல.
ம் எட்டு எட்டாத மாதிரி தின்னுது மட்டைக்கு.
ம் அப்படியே சுற்றி மோர்தா
ஆடுலாம் தின்றதுக்கான அவங்க ஆடுலாம் நல்லா தின்னுக்குது.
அக்கா.
கொஞ்சம் வைக்கணும் நாம.
ரெண்டு நாளைக்கு அதை விட்டா அதே சாப்பிடுதுக்கா.
பறிச்சு பறிச்சு கீழே கொட்டி என்ன ஆச்சு?
ரெண்டு நாளைக்கு விட்டா அதே தின்ன போகுது.
ஏன் உங்களுக்கு கீழே தள்ளுதான் பாரு.
ஏய்
ஆ,
நிறைய வேஸ்ட் ஆகுது பாருங்க அதில்.
உன் மாடு தள்ளுதாங்க பாரு கீழே.
கம்மியா கொட்டி வைக்கணும். அதுக்கு தான்
ஆ இல்லை கொஞ்சம் பேசன் இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அதுக்கு.
அதுக்கு தான் அங்க வாங்கிட்டு வந்தாங்க.
ஆ இது சின்னதாக இருக்கிறதுனால வெளியே தள்ளிடுது. இப்போ பாருங்க, அது எதுவும் வேஸ்ட் பண்ணல பாருங்க. யாருக்கு அது போடுறியா?
இது கொஞ்சமா கொண்டு வை கணுக்குட்டிக்கு. அதில் கொட்டிட்டு வீட்டுல
அதுக்கு தான் யார் முத்துன்னு சொல்லிட்டு வந்தானே.
இருக்கிறதே இதுதான் கரெக்டாக தண்டுறது. வேஸ்ட்டும் ஆகல, கரெக்டாக சாப்பிடுது.
நீ தின்னாய் தின்னாய் உனக்கு இத்தாக்கியாதி நோவாம் பல்லுக்கு நோவாம் வச்சா
ஏன் மேல போய் மேல ஏன் என்னாச்சு உங்க அம்மா வந்து ஏன் விட்டு இவங்கெல்லாம் போயிட்டாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே இப்படி ஏய் நீ இப்போ கொஞ்சம் வரலாம் இருந்தது போலாமா இருந்தது போங்க யாருக்கா கஷ்டம் சரி.
நீ வந்து வேண்டாம் வீட்டுக்கு வந்துக்கிறேன்.
ஏய் இப்போ கட்டியம்மா நீ வாரத்துக்கு முன்னாடி தானே போயிடுச்சு.
நான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் வீடியோ பிடிச்சதா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ சங்கு பால் கறக்கணும்.